உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தன் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஓம் ஓம் பரத்தே பிரபஞ்சோ பிரபஞ்சோம் சாந்தம் சிவம் ஓம் ஹரி மாதே ஆயுஷ சோம மங்களாய புதாய்ச குரு சுக்ரேச்சே ராகவி கேதவி நமச்சிவாய ஓம் ஓம்வாய் சனிப்பயிற்சி சர்வ வல்லமை சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பயிற்சி எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி நீதிக்கு புறம்பாக உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பயிற்சி சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை வழங்குவதும் சனி பகவான் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் ஆகவே இவருக்கு கரசர் என்று ஒரு பெயர் உண்டு நீதிக்கு அரசர் என்று ஒரு பெயர் உண்டு உலகில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் உலகத்தில் உள்ள மனுஷர்கள் மனுஷன் பூரா என்னென்ன தொழில் செய்கிறார்களோ அந்த தொழில்களுக்கெல்லாம் ஜீவனக்காரகன் தொழில்காரகன் என்று இவருக்கு பெயர் ஆக ஜீவனக்காரகன் என்று சனி பகவானுக்கு பெயர் ஆக அதே நேரத்தில் ஒரு மனிதன் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணமாகவே சனிபகான் ஆயுள் காரகன் ஆயுள் காரகன் என்று பெயர் ஆரோக்கியக்காரகன் வியாதியை ஏற்படுத்துபவன் அவனை குணப்படுத்துபவன் அவனே ஆயிலை கொடுப்பதும் அவனே ஆயிலை கெடுப்பதும் அவனே ஆகவே இவருக்கு ஆயுள் காரகன் என்று ஒரு பெயர் உண்டு ஆரோக்கியக்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு சரி அடுத்து ஒரு மனிதன் நாலு காசு தலகால் தெரியாமல் நிலை காசு தெரியாமல் நிலை ஆடுறான் தலகால் தெரியாம ஆடுறான் அப்படிப்பட்ட மனிதனை ஏழரிச்சனி கண்டகச் செனி அஷ்டமத்து சனி என்ற ரூபத்தில் ஆட்டிப்படுத்தி விபத்தை ஏற்படுத்தி துன்பத்தை கொடுத்து தொழிலை கெடுத்து விபத்தை கொடுத்து இதுதான் தலை தலையில கட்டு காலில் அடிபட்டு கால் முறிஞ்சு காலில் கட்டு கையில் கட்டு என்ற ஒரு சோதனையை சரியான நேரத்தில் தண்டனை கொடுப்பதில் வல்லமை கொண்டவன் இந்த சனி பகவான் தலகால் தெரியாமல் இருக்கும் இதுதாண்டா தலை இதாண்டா கை இதாண்டா கால் என்று உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் பல கஷ்டங்களை கொடுத்து உறவுகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள நிறைய உருவாக்குவார் அண்ணன் என்றால் என்ன தம்பி என்றால் என்ன மாமன் என்றால் என்ன மச்சான் என்றால் என்ன அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை மனுஷனை மனுஷன் அப்படின்னு உணரக்கூடிய மனுஷன் சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் பாதகம் செய்தவர்கள் என்று உணரக்கூடிய நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உடல் உணரக்கூடிய சோதனை வேதனை தரக்கூடியவன் சனி பகவான் ஒரு மனிதனை நல்லது கெட்டது உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் சனி பகவான் சூரியனின் அதாவது அரசனையும் ஆண்டியாக்குவான் ஆண்டியும் விடுவான் சூரியனின் இரண்டாம் மனைவியான சாயாதேவியினுடைய புத்திரன் சனி பகவான் சூரிய சூரியன் சாயா சாயாதேவியை கொடுமைப்படுத்தியதால் ஜென்ம விரோதியாகிறான் சனி பகவான் சூரியனுக்கு ஜென்ம விரோதி பகை கிரகம் சூரியன் அப்பனுக்கும் பிள்ளைக்கு ஆகாது ஆக கோச்சாரத்தில் சனி சூரியன் எப்பொழுதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும் மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும் உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடியவர்கள் உருவாக்கும் உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார் ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம் அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது அப்படிப்பட்ட சர்வ வல்லமை கொண்ட சூரியன் பார்வையை கடுமையாக பார்க்கக்கூடிய பார்வை சனி பகவான் பார்த்தால் உலகமே இயங்காது சூரியன் மேல் சனி பார்வை விழுந்தால் உலகமே இயங்காது அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான் ஆண்டியும் அரசனாக்குவனும் அரசனையும் ஆண்டி ஆக்கிவிடுவான் அப்பேற்பட்ட சனி பயிற்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார் யாருக்கெல்லாம் அஸ்தமத்து சென்னை ஏழகச் சென்னி கண்டகச் தரப் தரப்போகின்றார் யாருக்கெல்லாம் என்ன எதிரை கொட்டித் தரப்போகின்றார் யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம் மேசராசி முதல் மீனராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆக இது ஒரு சித்தர் வாக்கு ஜோதிடம் பொது பழங்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்ப்பதற்கு கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது அதுதான் பிரம்மன் எழுதிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் எந்த பிரம்ம நம்மை படித்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் ஜோதிட நான் தவறாக இருக்க வேண்டும் இந்த இரண்டு காரணங்கள் மட்டும்தான் புரிஞ்சுட்டீங்களா ஆக கல்யாணம் முடியலையா எத்தனை வருஷம் கல்யாணம் முடியலையா எத்தனை வருஷம் வேலை இல்லை எத்தனை வருஷம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கு குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் கணவன் மீனும் பிரச்சனைகள் செய்வன கோளாறுகள் செய்கிற தொழில்ல ஏன் மந்தம் ஏற்படுது ஏன் விருதி அடையில குடும்பத்துல ஏன் எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு சொத்து பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் பூரிய சொத்து பிரச்சனைகள் அன்னந்தவி பிரச்சனைகள் செய்வனை கோளாறுகள் கழகங்கள் கொடுத்த பணம் ஏமாற்றம் இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கோ ஜாதகத்தை பார்த்து அலைஞ்சு என்னங்க ஒரு இடத்துலையும் பார்த்து ஒன்று நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள் இருக்கத்தான் செய்கிறது அதே வேதனை ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் ஜோதிடம் நான் தவறாக இருக்க வேண்டும் ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை அதை கணித்து சொல்வதில் தான் தவறு ஏற்படுகின்றது கணித்து சொல்வதில் தான் தவறு ஏற்படுகின்றது ஆக இங்கே சொன்னது நடக்கும் நடந்தே ஆகும் நடந்தே தீரும் கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க முன்பதிவு பண்ணிக்கிங்க உங்கள் எதிர்கால ஜாதகத்தை உங்க எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்கலாம் மீண்டும் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன் மேசம் முதல் மீன ராசி வரை சிறந்த துல்லிதமான பலன்களை நம்ம பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற பயிற்சியின் மூலம் சிறந்த யோக பலன்கள் இரண்டு மாதங்களும் யாருக்கு மீன ராசி இரண்டு மாதங்கள் மிகப்பெரிய யோகமும் அடுத்து இரண்டு மாதங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் அதற்காகத்தான் இந்த விளக்கம் அதாவது மீனராசியிலே சனி சுக்கரனும் சேரும் பொழுது நல்ல யோக பலன்களை செய்யும் நல்ல வருமானத்தை கொடுக்கும் நல்ல வியாபார விருதியை கொடுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் காசு பணங்கள் வருமானங்கள் பதவி யோகங்கள் செல்வ யோகங்கள் எல்லாமே ரெண்டு மாதத்து சிறப்பாக இருக்கும் மே அதாவது மார்ச்ல ஏ பயிற்சி ஆகுது அடுத்து ஏப்ரல் மேல ரெண்டு மாதம் நல்லா இருக்கும் ஏப்ரல் மே வரைக்கும் அப்புறம் ஜூன் ஜூலை எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரொம்ப கவனமா இருக்கணும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் மீன ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் பெண்களால் ஏமாற்றம் கணவனாக இருந்தால் மனைவின் மூலம் ஏமாற்றம் ஆணாக இருந்தால் பெண் மூலம் ஏமாற்றம் பெண்ணாக இருந்தால் ஆண் மூலம் ஏமாற்றம் கணவன் மனைவி பிரச்சனைகள் பண மோசடிகள் வாகன விபத்துக்கள் மருத்துவர் கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் நோய் நொடிகள் வியாதிகள் கண் நோய்கள் தலையில பிரச்சனைகள் ஹார்ட் இருதய பாதிப்பு இதெல்லாம் ஏற்படுவதற்கு கவனமாக இருக்குது ஏற்படுத்தும் வாய்ப்பு ஒன்று மிகவும் கவனம் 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 இந்த இந்த ரெண்டு மாதங்கள் அதாவது போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு வியாபாரத்தில் பற்றவங்க யாரை நம்பி காசு கொடுத்துடக்கூடாது நல்ல பொண்ணு தான் சொல்லி கல்யாணத்தை முடிச்சுருக்காது எனக்கு பத்து பொருத்த இருக்குன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிடக்கூடாது இந்த ரெண்டு மாதங்கள் நல்ல பொண்ணு நல்ல ஜாதகமாக ஆணுக்கு நல்ல ஜாதகம் வந்தாலும் முடிக்கக்கூடாது பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வந்தாலும் ரெண்டு மாதங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும் எல்லாத்துலயும் ஏமாற்றம் ஆகி போறோம் எல்லாத்துலயும் பாதிப்பு வந்துடும் இந்த ரெண்டு மாதங்கள் கவனமா இருக்குன்னு சொல்றேன் எச்சரிக்கையான இரண்டு மாதங்கள் எதிர்பாராத பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும் வீட்டுல ஏதாவது வீடுகள் வீடுல கட்டட கட்டடம் ஏதாவது பழு அறிஞ்ச கவனமா பாத்துங்க அது பாட்டுக்கு மேல எழுதி விழுந்துடும் அது பாட்டுக்கு சின்ன சின்ன கீரை வீடு கவனமா பாது பழுது மராமத்து பாத்துக்கணும் மராமத்து பாத்துக்கணும் வாகனங்கள் பழுது அடையாம ஓட்டணும் பிரேக் எல்லாம் கரெக்டா பார்த்துக்கணும் புரிஞ்சுட்டீங்களா இது கவனமாக இருக்க வேண்டிய மாதங்கள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் யாரை நம்பி ஏமாந்துறாதீங்க தொழில பாட்னரா காசு இவளை கேட்கிற அந்த தொழில பார்த்தனா அவ்வளோ காசு வருமானம் வரும் இவ்வளோ காசு வருமானம் சொல்கிறேன்னு காசை போட்டுறாதீங்க பண மோசடிகள் ஏற்படும் திருமணத்தால் கழகங்கள் ஏற்படும் நல்ல திருமண வாழ்க்கை அமைஞ்சிடாது அதில் நிம்மதியை குறைச்சிடும் சந்தோஷத்தை குறைச்சிடும் சொத்துக்கள் வியாபாரத்தில் வருமானத்தில் பலவித பாதிப்புகள் ஏற்படுத்தும் யாரை நம்பி புதுசாக தொழில் எதுவும் தொடங்கிறாரிங்க வெளியூருக்கு வெளியூருக்கு பயணத்தை நிப்பாட்டிங்க வாகனங்கள் பயணத்தை வாகனம் மூலம் பயணம் பண்ணக்கூடியது ரெண்டு மாதம் மிகவும் கவனமாக இருக்கும் சரிங்களா ஆக எச்சரிக்கையான மா எல்லா யோக பலன்கள் உங்களுக்கு ஏப்ரல் மே நல்ல இரண்டு மாதங்கள் நல்ல யோகமாக இருக்கும் இரண்டு மாதங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த பயிற்சியால் யோகங்களும் உண்டு பாதிப்பும் உண்டு அப்போ பாதிப்பு தரக்கூடியது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து வரை மிகவும் கவனம் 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 இதில் ஏதாவது உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க சரிங்களா தெல்ல தெளிவான பலன்களை பார்க்கலாம் ஏன்னா இது வந்து எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் ஆக ஜோதிடம் என்பது ஒருபோதும் இறைவன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை அதை கணித்து சொல்வதுதான் தான் தவறு ஏற்படுகின்றது இதுதான் உண்மை சரிங்களா இல்லை நம்பருக்கு ஒரு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக பார்க்கணும் நம்மருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்